சந்தைக்கு வந்ததுல நல்ல டாப்பான ஆடு, நல்ல கடா.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடானே?
இது எப்படியும் ஒரு 2 வருஷம் இருக்கும்.
2 வருஷத்துக்கு கடா. பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு. பல் 4 பல் தான்.
4 பல்லு, 2 வருஷத்துக்கு கடா. காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது.
ஆமாம், முடிஞ்சது வந்து 25 ரூபா விலை சொன்னாங்க.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? சரி, 21 ரூபாய்க்கு.
21 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு தான் வாங்கியிருக்கு.
இந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்களா எப்படி?
இந்த மாதிரி எதிர்பார்த்து தான் வந்தோம்.
இந்த கடாவோட சிறப்பு சொல்லுங்க.
இந்த விட கிடாயோட சிறப்பு வேலியாட்டு கிடாயி, நல்லா உயரமான கிடாயி.
ம்,
கோயிலுக்குன்னா இதுதான் அமைப்பாக இருக்கும். ஒரு 6:30க்கு வந்தோம்.
சரி.
நிறையா குட்டி பார்த்தோம், இதான் பிடிச்சிது. கோயிலுக்கு ஏற்ற கிடாய்.
ஆனா ரெண்டும் கிடாவா குறாலா?
ரெண்டு குறால்ண்ணே.
ரெண்டும் குறால். எத்தனை மாசம் இருக்கும் இதெல்லாம்?
ஒரு 8 மாதம் இருக்கும்.
8 மாசம் குறால்.
ஆமாம்.
செனை பிடிச்சிருக்கா? இனிமே தான் பிடிக்குமா?
செனை, அது செனை.
இது செனை, அது பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல.
செனை இல்லை, செனை இல்லை.
சரி, என்ன விலை சொல்றீங்க எப்படி?
இல்லை, ரெண்டும் 14 ரூபா சொன்னோம்.
14.
ஆமாம்.
சரி, என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
13 ரூபாய்க்கு கேட்காங்க.
1000 ரூபா தானே இருக்கு. ஆளுக்கு 500 500, இன்னொரு 500 ரூபா, 13,500னா கொடுத்துடலாம்.
இன்னொரு 500 ரூபா தான் விட்டுரும். ஆமாம்.
இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? என்ன கிடா விற்பனையா, குட்டி விற்பனையா, ஆடு விற்பனையா?
கிடா நல்ல விலைக்கு விக்கி.
ம், ஆடி மாசங்கிறதுனால கிடா விற்பனை நல்லா இருக்கு.
ஆடு ஆடு விலை இல்லை, ஆடு விலை இல்லை.
ஆடு விலை இல்லை. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஐயா, நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் ஓமேட்டுப்பட்டி கிராமத்திலிருந்து வருகிறோம்.
சரி, ஆ, பேர்?
என் பேர் வந்து கே செல்வம்.
ரைட்டு
எங்கள் அப்பா பேர் வந்து பி கருப்பசாமி.
ரைட்டு,
தெரு வந்து ஓ மேட்டுப்பட்டி காளியம்மன் கோயில் தெரு.
எல்லாமே சொல்லிட்டீங்களே. ஏன்னா பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு பார்க்கணுமா?
என்ன ஒண்ணுலாம் பார்க்க சொல்லலையா, மனாடுக்கு ஆடு வாங்க வந்திருக்கோம் ஐயா.
ரைட், எவ்வளவு ஆடுகள் வாங்க வந்தீங்க?
தீப்பெட்டிலாம் சோழி முடிஞ்சிச்சியா.
ஆ,
பட்டாசு தொழில் வெயில் இருந்து லாக் பண்ணிட்டாங்க ஐயா.
ஏற்கனவே டம்மு டிம்முன்னு வெடிச்சுக்கிட்டு இருக்கு.
வெடிச்சுக்கிட்டு வெயில் ஓவர் அடிக்கல, அதனால பட்டாசு தொழில் போயிட்டாங்க ஐயா.
ஆ, ரைட்டு,
ஆட்டோவுக்கு இன்னும் மாசம் 12,000 ரூபா டிவி கட்டுறேன் ஐயா. ஒரு தடவைன்னா மாமியா கொடுப்பாங்க, மாமனார் கொடுப்பாங்க. பொய்யாம போய் மாமியாரை கேட்க முடியுமா?
கண்டிப்பா கேட்க முடியாது.
பேசாம என் புள்ளைய வீட்டுல விட்டு போறாங்க.
இப்ப என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க?
இல்லையா இல்லையா?
எவ்வளவுக்கு வாங்கணும்னு வந்தீங்க?
இப்ப இழுத்து பிடிச்சது தெரியுமா?
ஆ
எங்க மாமியார் எனக்கு 25 பவுன் ஓட்டா. பேசாம போய் பேங்கில போய் வச்சுட்டேன்.
ஆ,
எதுக்கு 2.5 லட்சத்துக்கு வச்சுட்டேன்.
சரி, எதுக்கு?
இந்த ஆடவாது மேய்ச்சிக்கிட்டு இருப்போம், இந்த டாடா ஏசியை கூப்பிட்டா போய்க்கிடுவோம், இல்லைன்னா வீட்டுல நிப்பாட்டிக்கிடுவோம்னு 2.5 லட்சத்துக்கு வாங்கல.
ஆ, இப்ப 2.5 லட்சத்துக்கு வாங்கியாச்சா? ஆ,
இப்போ வாங்கியது ஒரு 1.75க்கு வாங்கிட்டேன்.
சரி.
பூரா சென்னையாடும் குட்டியாடே கிடையாது, பூரா சென்னை தான், பூரா சென்னை.
ம், இது நீங்க தான் மேய்க்கணுமா எப்படி?
நான் மேய்க்கல, எங்க அம்மாவும் அப்பா வீட்டுல சும்மா நடக்காங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க.
ஆ ஆ, சரி. ஆ ஆ,
என்ன சீனரை போட்டு மூட 700 ரூபா சொல்றாங்க, அதுவும் வாங்கி வச்சிருக்கேன்.
சரி.
என்ன அகத்தி கொலை பிஞ்சில போட்டு வச்சிருக்கேன். என் பிஞ்சோட பொறுப்புக்கு பிடிச்சிருக்கேன்.
ம்,
வருஷத்துக்கு 10,000 ரூபா கேட்டாங்க, அதையும் பிடிச்சாச்சு.
சரி. ம்
பெரிய காளிமுத்த ஒரு பிஞ்சியை பிடிச்சிருக்கேன், பக்கத்து பிஞ்சிய.
ம் ம். என்ன லாபம் கிடைக்கும்னு உள்ள வந்திருக்கீங்க ஆடு வளர்ப்புல?
ஐயா ஐயா, நம்ம ஆட்டோ ஓட்டுறோமா, எப்படியும் வருஷத்துக்கு ஒரு 2 ஈத்து எழும்பாங்க.
ம் ம்.
இல்லைன்னா லாபத்துக்காக இல்ல, மாமியா மருமக சண்டை விடுற சண்டை விடாம விலை விடாம இருப்பாங்க.
ம்.
நம்ம வாட்டுக்கு நிம்மதியா சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு ஆள் ஆடு மேய்க்க அனுப்பிடலான்னு பாத்தியா?
ஒரு ரெண்டு பேருமே ஆடு வைக்க தொழுவுக்கு போயிருவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வீட்டுக்குள்ள நான் நீ புள்ளைய வைவான், உங்க ஆத்தால தான் வைறா, அவ சண்டைக்கு வரான்.
சரி.
இவன் என்ன செய்யணும், ஏய் உன் பொண்டாட்டி என்ன தாண்ட சாடையில வர்றாங்க, நான் யாருக்கு சொல்ல, இன்னையா
அதனால ரெண்டு பேத்துக்கு பிரிச்சு ஆடை கொடுத்துருக்கீங்களோ?
ஆட்டை பிரிச்சு கொடுத்தாச்சு. இன்னும் ஒண்ணு ஒரு ஒத்த ஆடு ஒரு கிடா குட்டி பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி
எனக்கு பிடிச்ச மாதிரியே கிடா அமையல.
சரி சரி.
ஏன்?
ஒரு குட்டி ஆடா?
ஆ, ஒரு குட்டி ஆடு.
ஒரு குட்டி ஆடு மூலிக்காது.
மூலிக்காது, கிடா குட்டி.
தாய் வேற மாதிரி இருக்கு, குட்டி வேற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
இது முதல் ஈத்தா ரெண்டாவது ஈத்தா?
இது ரெண்டாவது தான் இருக்கும். ரெண்டு பல்லு.
ரெண்டாவது ஈத்து, ரெண்டு பல்லு, ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு, ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
என்ன விலை சொல்றீங்க?
12 ரூபா சொல்லுங்க.
12 ரூபா நீங்க சொல்றது.
ஆமாம், சொல்கிறது
கேள்வி எவ்வளவு கிடக்கு, எவ்வளவு வந்தா கொடுப்பியா?
11 கேட்காங்க.
சரி, ரொம்ப பக்கத்துல வந்துட்டு ஏன் விடாம இருக்கீங்க?
11 ரூபானா கொடுக்கணும். ஆமாம், வேண்டாம், நிற்கட்டும், வேணும் கண்டிப்பாக.
இன்னும் கொஞ்சம் வேணும். ஊர்ல இருந்து வரீங்க?
தெற்காவரங்காடு.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
மூணு ஆடு தான் வாங்கணும் வந்தது.
3 தான் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
எல்லாம் பெரிய பெரிய ஆடா இருக்கா, குட்டி இல்லாமையோ?
ஆமாம், குட்டி இல்லாமல் எல்லாம் சென்னையாடு.
எல்லாம் சென்னையா இருக்கா அப்போ? எல்லாம் எத்தனை பல் இருக்கு?
6 2.
என்ன மொத்தமா இந்த ஆடுகளா பார்த்து பறிக்கிறீங்களா, என்ன திட்டம்?
நமக்கு இதான் கரெக்டாக இருக்கும் நமக்கு வளர்ப்புக்கு.
இதை வாங்கினா என்ன லாபம்னு இருக்கு?
இது என்ன இதான் நீ குட்டி போட்டுச்சுன்னா நமக்கு லாபம்.
போனோன்னு குட்டி கிட்டி போடும்.
ஆமாம், குட்டி போடணும். இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு குட்டி போட்டுருவோம்.
சரி, 3 சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது? இல்லை ஒவ்வொன்றா விலை சொல்லுங்க.
இது 15 500, இது 25.
15, 25, ரெண்டும் சேர்த்து விற்காம போகுது.
ஆமாம்.
12,500.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
15 சொன்னாங்க, 12,500 கேட்டோம்.
சரி, 12,500. என்ன கணக்குல 12,500 கட்டிங்க? இட மதிப்பு பாத்தீங்களா, இல்ல இது இவ்வளவுதான் பெறும் அப்படின்னு பாத்தீங்களா?
12,500 கட்டு. ஆமாம், 12,500 பேர் பேரும்.
பெறும். எத்தனை கிலோ கறி இருக்குன்னு பாத்தீங்க?
எப்படி கறி மட்டும் 9 கிலோ இருக்கும்
9 கிலோ. இது ஆட்டுக்கா கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. 10,500.
ஆமா
எட்டயபுரம் பொட்டுல வெள்ளை பொட்டு.
ஆமா.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? பல்லு போட்டுட்டா போடலையா?
இது ஒரு வருஷம் ஆகலண்ணே, பல் போடல, பல் போடல.
ஒரு வருஷம் ஆகாத குட்டி தான். இது என்ன காரணத்துக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
கோயிலுக்கு வாங்கிருக்கோம்.
கோயிலுக்கு. கோயிலுக்கு செம்மறி தான் கொடுக்கணுமா?
ஆமா, மாயாண்டி சொல்ல.
என்ன கோயில்? மாயாண்டி சுடலை.
ஆமா,
ரைட். வளர்த்து கொண்டு போறதா உடனே கொண்டு போறதா?
இப்போ செவ்வாய்க்கிழமை தான் விட்டணும்.
வர்ற செவ்வாய்க்கிழமை.
ஆமா,
என்ன விலை எதிர்பார்த்தீங்க, என்ன விலை முடிஞ்சது, எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி 12 கிலோ இருக்கும். நாங்கள் 10 ரூபாய்க்கு பார்த்தோம், 10,500 வாங்கிருக்கோம்.
கூட 500 ரூபா தான் போயிருக்கு. என்ன விலைக்கு
35 ரூபா சொன்னாங்க, 28 ரூபான்னு முடிச்சிருக்குண்ணே.
போட்டோம். 35 சொல்லி 28,000.
ஆமாம்,
என்ன குட்டி? ரெண்டு குட்டி, ஒரு ஆண் ஒரு பெண்ணு.
ஒரு ஆண்குட்டி ஒரு பொட்டைக்குட்டி. ஆமாம், பல்லு லைட்டாக தேய்மானம்.
பல்லு எப்படி இருக்காட்டுக்கு? ரைட்டு. இதெல்லாம் குட்டி போட்டு எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? இதெல்லாம்
இதெல்லாம் அது 3-4 மாசத்து குட்டி.
4 மாசம் குட்டி.
ஆமாம்.
அடுத்த ஆடு சென்னையா இருக்கும்ல?
அடுத்து இளஞ்சனை.
சந்தையில இன்னைக்கு வந்து நிறைய பேர் இந்த ஆட்டை விலை வச்சாங்க, உங்களுக்கு தான் சிக்கியிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த ஆட்டை வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
விருப்பம் பிடிச்சிருக்கு.
விருப்பம்னா இவ்வளவு அமௌண்ட் போட்டிருக்கீங்களா?
அமௌண்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல, தரமா இருக்கணுங்கிறதுனால வாங்கியிருக்கேன்.
பிடிச்சிருக்கீங்க. 14,000. நல்ல நிறைய சனையா இருக்கானே.
12,000. கொம்பு இல்லாத மோள ஆடு. ஆடு சென்னையா இருக்கா? அப்படி எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க? 2 மாசம் சென்னை. என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
13 சொன்னாங்க, 12 முடிச்சிருக்கு.
சரி, 1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்குநேரி.
நாங்குநேரி. செங்குட்டி பிடிக்கணும் தான் வந்தீங்களா?
குட்டி பிடிக்கணும்னு வந்தேன்.
சரி, இந்த செங்குட்டி பிடிச்சதை பத்தி சொல்லுங்களேன்.
செங்குட்டி அமைஞ்சது, அதில் பிடிச்சாச்சு.
எப்போ வந்தீங்க, எவ்வளவு குட்டிகளை பார்த்தீங்க? இந்த சரி
8 மணிக்கு வந்தேன். குட்டி கம்மியாக தான் இருந்துச்சு, அதில் இந்த குட்டி இருந்துச்சு. அவன் இப்போ வந்துடுச்சு.
சரி, இது திருப்திகரமா முடிஞ்சதா?
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
15 சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு முடிச்சு.
சரி, முத விலை என்ன வச்சீங்க?
முதல்ல 11.5.
11.5 வச்சீங்க, அப்படியே கூட்டிட்டு. அண்ணா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? அண்ணா அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏஎம்டி.
ஏஎம்பட்டி. வளர்ப்புக்கு வாங்கியிருக்கீங்களா எப்படி?
இல்லை, அறுப்பு தான்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
20,000 சொன்னாங்க, 17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி, 17. கறி என்ன பாத்தீங்க இதுல?
களை ஒரு 35 கிலோ பார்த்தோம்.
30 கிலோ. என்ன விலைண்ணா முடிஞ்சது?
9 ரூபா. 9 ரூபா.
9,000. கெடா குட்டி என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், கோயில் கொடை.
கோயில் கொடை. வளர்த்து கொண்டு போறதா உடனே கொண்டு போறதா?
இல்லை, நாளைக்கு கோயில் கொடை.
உடனே. என்ன இட மதிப்புல பாத்தீங்க?
நாளைக்கு ஒரு 10 கிலோ இருக்கட்டும்னு பார்த்துச்சு.
இருக்குமா?
இருக்கும்,
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை?
பரவாயில்லாமல் கோயில் திருவிழானால சூட்டாக தான் இருக்கு.
சூட்டா தான் இருக்கு. 9,000. ரெண்டு கிடா குட்டி தானா? ஒரு கரும்பொட்டு ஒரு செம்பொட்டு. 4,500 4,500. எவ்வளவு விலை சொன்னாங்க?
வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போவாங்க.
இல்ல விலை சொன்னது வியாபாரி சொன்னது
அது சொன்னது 11 ரூபா சொன்னாங்க.
11 சொன்னது 9 ரூபாய்க்கு. 16,500. ரெண்டும் சேர்த்து 16,500. ரெண்டு கடா குட்டி தானா? நல்ல கிடா, அருமையான கிடா, 3 கலர்ல.
கார்த்திகுளம்
என்ன புளியம்போர் கலர்.
புளியம்போர். புளியம்போர். ஆமா, காயடிக்காத குட்டி, ஆட்டுக்கு போகுதுனே.
காயடிக்காத குட்டியா இது?
ஆமா,
ஆட்டுக்கு நினைச்சேன். நல்ல கலர், 3 கலரு, கொம்பு பின்னாடி நல்லா இருக்கு.
இன்னும் பல் போடலை குட்டிக்கு.
பல்லு போடாத குட்டி.
ஆமா,
பல்லு போடலன்னா எவ்வளவு நாள் இருக்கும்?
பல் போடலட்டா ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆமா, ஒரு வருஷத்துக்குள்ளதான்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
15 ரூபா சொன்னாங்க, 13,500 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி, நீ எதிர்பார்த்த விலை தானா?
பரவ ஒரு 500 ரூபா கூட தான்.
சரி,
ஆட்டுக்குனால வாங்கிட்டு போறோம். கொஞ்சம் பெரிய ஆடு, கொஞ்சம் கால் கணம், நெஞ்சு தாக்கு, கலர் கலர் புளியம்போர், அதுக்காக தான் வாங்கினது.
ஆட்டுக்குன்னா எப்படி செலக்ட் பண்ண? சரி, கால் கணம், நெஞ்சுட்டாக்கு. புளியம்பூர்னா குட்டி நல்லா விழுமோ?
குட்டி நல்லா கலர் குட்டியா இருக்கும்.
இந்த மாதிரி தான் பிடிக்கணும்னா.
ஆமா, அந்த மாதிரி தான் பிடிக்கணும்.
எல்லாரும் 2 பல்லு தானே பிடிக்கிறாங்க ஆட்டுக்கு.
இது நாங்க. ஆமா, ரெண்டு பல் இது பல் போடாத குட்டினா கொஞ்சம் நல்ல கலர் குட்டியா இருந்துச்சு, நல்லா தெளிவா இருந்துச்சு குட்டி. அதனால செலக்ட் பண்ணிட்டோம்.
பிடிச்சாங்க. அண்ணா குட்டிகள் வாங்க வந்தீங்களா, விற்பனை கொண்டு வந்தீங்களா?
விற்பனைக்கு வந்த ஐயா தூத்துக்குடி.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
6 குட்டி கொண்டு வந்தேன்.
6. எத்தனை இதெல்லாம்?
ஆமாம், அன்னைக்கு 6.
2 4 6 கிடந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், 6 கிடந்து ஒன்றும் போகல.
என்ன விற்பனை இன்னும் 6 ஆரம்பிக்கலையா?
இன்னும் ஆரம்பிக்கலையா?
எல்லாம் விலை ரொம்ப கீழே கேட்குறாங்க.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
நான் ரெண்டு ரெண்டு இது 9 ரூபாயில சொன்னேன் ஜோடி.
ஜோடி
ஒன்று 17 8 ரூபாய் சொன்னேன்.
சரி,
இன்னொன்று 6 ரூபா சொன்னேன்.
இன்னும் விற்பனை ஆரம்பிக்கல.
விற்பனை ஆக முடியல.
கேட்டு கேட்டு போறாங்களோ?
கேட்டு கேட்டு போயிட்டு இருக்காங்க.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
அவங்க ரேட்டு தர ரேட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
விற்பனை இன்னும் சரியில்லை. அப்போ ஏன்னா ஆடி மாசம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்களே கிடா குட்டிகளுக்கு.
விற்பனை சரியில்லை. அவ்வளோ ஒன்றும் விசேஷம் இல்லை.
விசேஷம் இல்லை.
இல்லை.
குட்டி கிடையாதோ ரெண்டுக்கும்?
குட்டி ரெண்டு இப்போ தான் வித்தாச்சு. ரெவண்டு மாதிரியே.
பல்லு எப்படி இருக்கு ரெண்டுக்கும்?
பல்லு முக்கா பல் இருக்கு.
முக்கா பல்லு. ஆடு அடுத்து சென்னையா இருக்கா எப்படி?
ஆடு விரட்டி சேனை தான்.
விரட்டிட்டு. என்ன விலை சொல்றீங்க?
32,000 ஜோடி.
ஜோடி 32,000. எது வரைக்கும் வந்திருக்காங்க?
22, 23 தான் வந்திருக்காங்க.
23. ரொம்ப கீழே கிடக்கு.
ஆமா,
எவ்வளவு வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
25னா கொடுத்துட வேண்டியா?
25னா கொடுக்கலாம்.
ஆமா,
இந்த ஆடை வாங்கிட்டு போனா எனக்கு என்ன லாபம்? நான் போட்ட காசை எடுக்கணும்ல.
எடுத்துடலாம்ல.
எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னும் ஒரு 2-3 மாதத்துல ஈண்டும்ல ஆடு.
இன்னும் 2-3 மாசம்.
ஆமா, எடுத்துடலாம்.
ஒரு ஈத்துல எடுத்துடலாமா?
ஒரு ஈத்துல குட்டி 4 குட்டி மிச்சம்.
தெரியல.